எபேசியர் ஒன்னாவது அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் இருக்கு. நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்தியவசனத்தை கேட்டு இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு விசுவாசியான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்தாவினால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னும் அதே அதே அதிகாரத்துல பதினாலாம் வசனம், அடுத்த வசனம் சொல்லுது, அவருக்கு சொந்தமானவர்கள். சொல்லுங்க. ஆமா, எத்தனை பேர் புரியுது? நீங்க என்னைக்கு ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டீங்களோ அன்னைக்கு பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு உள்ள வந்துட்டார். அப்பவுமே நீங்க அவருக்கு சொந்தமானவர்களா மாறிட்டீங்க. அவருடைய பிள்ளை, அவருடைய சொந்தமானவர்கள், அவருக்கு சொந்தமானவர்கள். சொல்லுங்க என் கூட சேர்ந்து, அவருக்கு சொந்தமானவர்கள், கர்த்தருக்கு சொந்தமானவர்கள், கர்த்தருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமா இருக்கிறார். கையை தட்டி, என்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாலோ அன்னைக்கே உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுவிக்கப்பட்டு விட்டீர்கள். கையை தட்டி ஆமே. நீங்க எப்படியா எப்படி அவருக்கு சொந்தமானவர்கள், அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவீர்கள். நீங்க மீட்கப்பட்டது எதுக்கு? அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சிக்காக நீங்க மீட்கப்பட்டிருக்கீங்க. இதற்கு ஆவியானதாமே நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமா இருக்கிறார். எழுதி வச்சுக்கோங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தருடைய ஆவியானவர் உங்க வாழ்க்கையில இருக்கிற நீங்க இன்னைக்கு ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் உங்களை விடுதலை ஆக்க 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 உங்க மூலமா அவருடைய நாமம் மகிமை அடையும். அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக நீங்கள் விளங்குவீர்கள். ஆமென். கர்த்தருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக விளங்குவீங்க. உங்க மூலமா தேவனுடைய நாமம் பெரிதாய் மகிமை அடையும், புகழ்ச்சி உண்டாகும். உங்க வாழ்க்கையில நீங்க அடையிற விடுதலை கர்த்தருடைய ஆவியினால நீங்க விடுதலை அடையும் போது அது தேவனுக்கு மகிமையையும் புகழ்ச்சியும் கனத்தையும் கொண்டு வரும். கரங்களை தட்டி ஆமேன். நல்ல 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 உணர்ந்தவங்க மட்டும், புரிஞ்சவங்க புரிஞ்சவங்க ஆமேன். ஆமா, கர்த்தருடைய ஆவியானவர் உங்க வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவிப்பார். எழுதி வச்சுக்கோங்க, ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார். அவர் உங்களை விடுவிக்க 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 உங்க மூலமா தேவனுடைய நாமம் பெரிதாய் மகிமை அடையும். உங்கள் மூலமா தேவனுக்கு புகழ்ச்சி உண்டாகும். ஆமேன். ஹல்லேலூயா. அவருடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யங்களை வழங்க வருங்காலங்களை விளங்க பண்ணுவதற்காக அவர் உலக தோற்றத்துக்கு முன்பாக உங்களை என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆமேன். எத்தனை நம்புறீங்க? ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். அவருடைய கிருபை, அவர் எவ்வளோ கிருபையான தேவன் அப்படிங்கிறது அந்த மகிமைக்கு புகழ்ச்சிக்காக, அந்த புகழ்ச்சி உங்க மூலமா தான் வெளியரங்கமாகும். தேவன் உங்க வாழ்க்கையில செய்கிற ஒவ்வொரு நன்மைகளும் ஒவ்வொரு விடுதலையும் நீங்கள் அனுபவித்து அனுபவித்து ஆமேன் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டு இந்த பூமியில ஆளுகை செய்யும் போது ஆமேன் தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகும். அநேகர் உங்கள் மூலமாய் கர்த்தர்வசம் திருப்பப்படுவார்கள். கையை தட்டி எழுதி வச்சுக்கோங்க பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்க மூலமா அநேகர் கர்த்தர் வசமாய் திருப்பப்படுவார்கள். இன்னைக்கு நீங்க எப்படினாலும் இருக்கலாம், எந்த சூழ்நிலையில இருக்கலாம். ஆமே, நீங்க ஈஸியா விட்டு கொடுத்தீங்கன்னா குயிக்காக நடக்கும், இல்லைன்னா கொஞ்சம் காலதாமதம் ஆகும், அவ்வளவுதானே தவிர தேவன் உங்களை விட மாட்டார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. அவர் தூக்கி எடுத்துருவார். என்ன தூக்கி எடுத்துருக்கிறார், உங்களை தூக்கி எடுத்துரு, எவ்வளோ பரிசுத்தவான்களை தூக்கி எடுத்திருக்கிறார், உங்களையும் தூக்கி எடுப்பார். ஆமே. ஆமா, நீங்க எவ்வளோ கோஆப்ரேட் பண்றீங்களோ அவ்வளோக்குள்ள குயிக்காக முடியும், அவ்வளோதான் வித்தியாசம். நடக்காமலாம் கிடையாது, நடக்கும், கொஞ்சம் காலதாமதமாகலாம், அவ்வளோதானே தவிர அப்படிலாம் விட்டுற மாட்டார். அதனால எனக்கு அன்பானவர்களே, நீங்க இன்னைக்கு எந்த பிரச்சனையெல்லாம் இருக்குங்களோ, அது பண கஷ்டமா இருக்கலாம், பண நெருக்கடியா இருக்கலாம், பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம், அது உங்க சரீர பலவீனமா இருக்கலாம், உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதியா இருக்கலாம், உங்களுடைய ஆஹ் வாழ்க்கையில உங்க உங்க சரீரத்தினுடைய அவயத்துல இருக்கிற பலவீனமா இருக்கலாம், இல்லை உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகளா இருக்கலாம், உங்க பிள்ளைகளை குறித்த பிரச்சனையா இருக்கலாம், ஏதுவா இருக்கட்டும். ஆமென். ஆமா, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமா இருக்கிறார். அந்த ஆவியானவர் உங்களை விடுதலை ஆக்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்தும் ஒவ்வொரு பிரச்சனையிலேருந்தும் உங்களை உணர்த்தி நடத்தி ஆமேன் உங்களை விடுவிச்சுட்டே இருப்பார். விடுதலை ஆக்க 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 உங்க மூலமா தேவனுடைய நாம மகிமை அடையும், தேவனுக்கு புகழ்ச்சி அடையும். அநேகர் உங்க மூலமாய் கர்த்தர் வசம் திருப்பப்படுவார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, அவருடைய ஆ, சுகம், பலன், ஆரோக்கியம், விடுதலை எல்லாம் நீங்க அனுபவிக்கும் போது அதை நிறைய பேர் பார்த்து அவங்க வாழ்க்கையிலும் அனுபவிக்கத்தக்கதாக தேவன் உங்க வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். கரங்களை தட்டி ஆமே. நல்ல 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 விசுவாசத்தோடு ஆவியில பெற்றுக்கொள்ளுங்க. ஆமே, நாமே, நாமே. எத்தனை பேருக்கு புரிஞ்சது? ஆமே.